அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சுதா, திருநெல்வேலிலேருந்து பேசுகிறேன். நான் என்ன பேச போகிறேன்னா, மைலஸ்டர் மார்க்கெட்டிங்கில் ஆயுஷ் பிரீமியம் மார்க் சர்டிஃபிகேட் வாங்கின டெய்லி டிடாக்ஸ் கேப்சூலை பற்றி பேச போகிறேன். இந்த கேப்சூல் பார்த்திங்கன்னா நம்ம உடலில் ஏற்படக்கூடிய அனைத்து கழிவுகளையும் வெளியேற்றதுக்கு உகந்தது. அது எப்படி நம்ம உடலில் கழிவு இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம உடலில் வந்து நம்ம டெய்லி வந்து சாப்பிட்ற உணவில் ஒரு வேளை சாப்பிடல அப்படின்னா நம்ம உடலில் வந்து மறுநாள் வந்து மோஷன் போகிறதுல கரெக்டாக போகாது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தங்குறதுல பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு டு ஏழு கிலோ வரைக்கும் நம்ம உடலில் வந்து கழிவுகள் தங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த கழிவுகள் வந்து நம்ம உடலில் வந்து நம்ம முகத்தோட ரெண்டு பகுதியிலையும், அது போக கழுத்து பகுதி, அது போக இடுப்பு பகுதியில் வந்து நமக்கு வந்து காமிக்கும். சிலவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் ஃபுல்லாகவே வந்து பொடுசு பொடுசாக கருப்பாக வந்து அலர்ஜி காமிக்கும். அதை வந்து சிலவங்களுக்கு அரிப்பாக மாறி அவங்களுக்கு புண்ணு வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா நிறைய வந்து அலோபதியில் ட்ரீட்மெண்ட் போயிருப்பாங்க. சிலவங்களுக்கு சரியாகும், சிலவங்களுக்கு சரியாகாது. ஆனால் அப்படி பிரச்சனை இருக்கிறவங்க நம்மக்கிட்ட இருக்க இந்த ஆயுர்வேதிக்கில் உள்ள டெய்லி டிடாக்ஸ் எடுக்கலாம். இந்த கேப்சூல் என்னெல்லாம் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், சிறியானங்கை, நீர் மருது, நிலவேம்பு, வேம்பு, துளசி, இப்படி இயற்கை மூலிகைகளால் ஆனது. இந்த கேப்சூலை எடுக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடல் உள்ள அனைத்து கழிவுகளையும் வெளியேற்றுறனால நம்ம ஃபேஸில் உள்ள அந்த கருப்பு எல்லாமே போயிடும். அது போக வந்து அந்த கருப்பு மறையிறதுனால நல்லா முகம் பொலிவோட தோன்றும். அது போக நம்ம வந்து கை கால் உளைச்சல், கால் வலிலாம் இப்படி இருக்கும். கழிவு இருக்கிறனால அந்த கழிவு வெளியேறதுனால அந்த கை கால் வலி எல்லாமே குறைஞ்சி நம்ம வந்து ஒரு புத்துணர்ச்சியாகவும் ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும். அது போக நம்ம உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி இது கொடுக்கும். இதை வந்து உணவுக்கு பிறகு வந்து காலையில் ஒன்று, இரவு ஒன்று எடுத்து யூஸ் பண்ணலாம். கரெக்டாக வந்து ஒரு மூணு டு ஒரு நாலு மாதம் எடுக்கிறனால நம்ம உடல் உள்ள கழிவு வெளியே வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா கழிவு எல்லாமே வெளியே வந்துடும். கழிவுகள் வெளியேறதுனால நமக்கு வந்து அதிகப்படியான நமக்கு வந்து ஒரு எனர்ஜியவும் ஒரு இயற்கையான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது போக ஷே லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதே மாதிரி பிரச்சனை இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.